திண்டுக்கல்லில் வாலிபரிடம் உடைந்த பீர் பாட்டிலை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து பணம் பறிக்க முயற்சி செய்த இரண்டு இளைஞர்கள் கைது. திண்டுக்கல்லை சேர்ந்த லோகநாதன், வயது முப்பத்தி ஐந்து. இவர் மேட்டுப்பட்டி பேட்டை ரோடு பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த திண்டுக்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்த முருகேசன் மகன் பானை என்ற மகேந்திரன், வயது இருபத்தி ஒன்பது, மரிய சேசுராஜ் மகன் ஆரோக்கிய கிளிண்டன், வயது இருபத்தி ஏழு ஆகிய இருவரும் உடைந்த பீர் பாட்டிலை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி பணம் பறிக்க முயற்சி செய்ததாக லோகநாதன் அளித்த புகாரின் பேரில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர், சார்பு ஆய்வாளர் முனியம்மாள் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட பானை என்ற மகேந்திரன் மற்றும் ஆரோக்கிய கிளிண்டன் ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.